கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 26ஆம் அதிகாரம் 4வது வசனம். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, கர்த்தரை தான் இப்போ நம்ம நம்பி இருக்கிறோம். ஆனால் ஒரு ஆலோசனை சொல்றாரு, என்றென்றைக்கும் என்னை நம்புங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்றார். ஆமென். நம்ம எப்பவுமே ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்திருந்தோமானால் அவரும் எப்பவுமே நம்மளை என்ன செய்ய மாட்டார்னு பார்த்தீங்கன்னா கைவிடவே மாட்டார். என்றென்றைக்கும் அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிடவும் மாட்டார், வெட்கப்பட்டு போகவும் விட மாட்டார். ஆமென். கர்த்தரை நம்பி இருக்கிற ஒரு பிள்ளைகளை அவர் என்ன செய்ய மாட்டார்? கைவிட மாட்டார். ஆமென். ஏன்னா இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையுடைய அஸ்திபாரமே எதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்துவின் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் மட்டும்தான். அதனால தான் பவுல் தன்னுடைய ஓட்டத்தை முடிக்கும் போது எப்படியாக சொல்றாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்ப அவர் அந்த ஓட்டத்துல எதை முக்கியமா காத்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். இது நமக்கு கூட இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு ஆலோசனையாக ஆண்டவர் கொடுக்கிறார். ஏன்னா நம்மளும் இன்றைக்கு என்ன ஓடிட்டு இருக்கோம்? கிறிஸ்தவ ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி ஒரு ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்படி நம்பி ஓடுகிற ஓட்டத்துல நம்ம மெயினா எதை காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் மேல நம்ம வச்சிருக்கிற விசுவாசத்தையும் நம்பிக்கையும் எப்பொழுதும் காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி காத்துக்கொள்ளும் பொழுது மட்டும்தான் இந்த ஓட்டம், ஆண்டவரை மையமாக வச்சு ஓடுகிற அந்த ஓட்டம் ஜெயத்தோடு என்ன செய்ய முடியும்? முடிக்க முடியும். ஆமென். பாருங்களேன், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ முடிவு பரியந்தம் நம்ம ஆண்டவருக்குள்ள நிலை நிற்கணும் அப்படின்னா நம்ம ஆண்டவரை என்ன பண்ணணும்னா என்றென்றைக்கும் அவரை நம்பணும். இன்னைக்கு ஆண்டவரை நம்பி தான் நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். ஆனா இனிமேல் நம்முடைய வாழ்க்கையுடைய சூழ்நிலைகள் எப்படியாய் மாறினாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையாக அது மாறி போனாலும், என்ன நடந்தாலும் நான் கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கையை விட மாட்டேன், நான் கர்த்தரை ஒரு நாளும் சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் மேல நீங்க வச்சிருக்கிற அந்த உண்மையான அந்த நம்பிக்கையை நீங்க பற்றி பிடித்து கொள்வீங்க அப்படின்னா, கர்த்தர் நிச்சயமாக அவரை நம்பி இருக்கிற எந்த காரியத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். அது மாத்திரம் அல்ல, நம்முடைய ஓட்டத்தை ஜெயமாக ஓடி முடிக்கவும் தேவன் கிருபை செய்வார். அதனால்தான் அந்த வார்த்தையை நம்ம மத்தியில் இந்த நாளில் கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு நாம் கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனா கர்த்தருடைய விருப்பம் நம்மளை குறித்து என்ன இருக்குதுன்னா, என்றென்றைக்கும் கர்த்தரையே நம்ம நம்பி இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய விருப்பம். என்றென்றைக்கும் நம்ம கர்த்தரையே நம்பி இருக்கும் பொழுது நாம் என்றென்றைக்கும் நித்திய ராஜ்யத்தில் அவரோடு கூடவே இருப்போம் என்பதில் சந்தேகமே இல்லை. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றியப்பா. இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களை ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக. அப்பா, இன்று வரைக்கும் உங்களை நம்பி வாழ நீங்கள் கிருபை கொடுத்தீங்க. ஆனால் இந்த வார்த்தையின்படி என்றென்றைக்கும் உம்மை நம்பி வாழ்ந்து இந்த ஓட்டத்தை நாங்கள் ஜெயத்தோடு ஓடி முடிக்க அப்பா, உம்மோடு நித்தியத்தில் வந்து நாங்கள் சேர்க்கப்பட, என்றென்றும் உம்மோடு நாங்கள் வாழ்ந்திருக்க தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.